அரைசே அறியாச் சிறியேன் பிழைக்கு அஞ்சலின் நின்னல்லால், பிறைசேர் முடியாய் விடுதி கண்டாய் வெண்ணகைக் கருங்கண் திரைசேர் மடந்தை மணந்த திருப்பொற்பதப் புயங்கா, வரை சேர்ந்து அடர்ந்து என்ன வல்வினைதான் வந்து அடர்வனவே.
வெண்ணிறப் பற்களையும் கடல் போன்று கரிய மைதீற்றிய கண்களையும் உடைய உமாதேவியாம் எம் அன்னையை பங்கில் கொண்ட அருள் அரசே, அழகிய பொன்போலும் பாதங்களை உடையவரே, பாம்புகளை அணிந்தவரே, அறியாமை நிறைந்த இச்சிறியேனின் பிழைகளைப் போக்க அஞ்சாதே எனக் கூறி ஆதரிப்பாயாக. மலைகள் போன்று என் இரு வினைகளும் என்னை தாக்குகின்றன. அவற்றினின்றும் எங்ஙனம் தப்புவேன்? மணம் கமழும் மலர் சூடிய திருமுடி உடையாய், எனக்கு நீ அருள் செய்யாது விட்டுவிடின் யான் உய்யுமாறு எங்ஙனம்? அருள் புரிந்து என்னை ஆட்கொள்வீராக.